தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர் பண்பாட்டு மீட்பு பாசறை தென் கொரியாவிலிருந்து உங்கள் அன்பன் சரவணன் சொர்ணம். எங்கள் பாசறை வலையொலி மூலமாக ஒரு ரியாக்ஷன் காணொலி பண்ணலாம் அப்படின்னு ஒரு திட்டம், ஒரு புதிய முயற்சி. நேரடியாக நம்ம வந்து ரியாக்ஷன் போயிடலாம். அந்த கதாநாயகன் யாருன்றது காட்டுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கோடை விடுமுறையை கழிக்க எங்க போலாம் அப்படின்னு நான் யோசிச்சேன்.
பேரை கேட்ட உடனே, அவரோட குரல் கேட்ட உடனே சும்மா அதிர்தில்லை. நம்ம சாட்டை துரைமுருகன் அவரோட காணொலிகள் தான் இன்னைக்கு ரியாக்ஷன் பண்ண போகிறோம். தொடர்ந்து பாருங்க.
அமெரிக்கா போலாம். ஏன்னா வந்து உண்மையிலே பார்க்க வேண்டிய இடம் அமெரிக்கா. அந்த நகர வீதிகள் ரொம்ப அழகா இருக்கும். இப்ப சமீபத்துல கூட வந்து தமிழ் கேள்வி செந்தில்லாம் போயிட்டு வந்தாரு. போயிட்டு வந்து அங்கிருந்து ஒரு வண்டியெல்லாம் போய் புகைப்படம்லாம் போட்டாரு. அமெரிக்கால வந்து இப்படி இருக்கு அப்படி இருக்குலாம் சொல்லியிருந்தாரு. எனக்கும் ஆசை, சரி அமெரிக்கா போலாம்னு திட்டமிட்டோம். நயகரா நீர்வீழ்ச்சியை பார்க்கணும், ஒரு முறையாவது வாழ்க்கையில பார்க்கணும். ஏன்னா கவிப்பேரரசு வைரமுத்து வந்து நயகரா நீர்வீழ்ச்சி கொடுத்து அவ்வளவு அழகா ஒரு கவிதை பாடிப்பாரு. அங்க போய் நின்று அங்கிருந்து புகைப்படங்கள்லாம் பகிர்ந்திருந்தாரு. அந்த நயகரா நீர்வீழ்ச்சியை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அங்க போலாமான்னு யோசிச்சோம். சரி கனடா ஒரு முறை போலாம். ஏன்னா நம்ம நிறைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, தெரிஞ்ச அண்ணன்மார்கள் இருக்காங்க. அவங்க ரொம்ப நாள் அழைச்சிருந்தாங்க, கனடா வாங்க ஒரு முறை, நல்லா சில்லுன்னு இருக்கும் கிளைமேட்ஸ் அப்படின்னாங்க. சரி, கனடா போலாமான்னு யோசிச்சா கனடா வேண்டாம், நம்மளை அடக்கி ஆண்ட வெள்ளக்காரன் லண்டன் மியூசியத்துல நம்முடைய திப்பு சுல்தானுடைய வாளையும் அவர் பயன்படுத்திய பொருட்களையும் வச்சிருக்கிறான். அதை ஒரு முறை லண்டன் மியூசியத்துல போய் பார்க்கணும், அருங்காட்சியகத்துல அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. சரி லண்டனுக்கு போவோம். அது மாதிரி லண்டனுடைய பார்லிமெண்ட் வந்து ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அங்க போய் பார்க்கணும், லண்டன் வீதிகளை பார்க்கணும் அப்படின்னு ஆசை.
சரி
அதே போல வந்து ஐநா இருக்கக்கூடிய இடத்த போய் சுத்தி பார்க்கணும். ஐநா மன்றம் எப்படி செயல்படுது, அது வெளியில ஒரு தடவை பார்த்து வரணும்பா அப்படின்னு ஆசை. சுவிஸுக்கு போலாமா, இது ஜெர்மனிக்கு போலாமா, நெதர்லாந்து போலாமா, போலந்து போலாமா, ஹாலந்து போலாமா அப்படின்னு ஆசை. வியட்நாம் போயிட்டு ஹோச்சிமின் சிட்டியை பார்க்கணும். ஹோச்சிமின்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி உருவாக்குன அந்த நகரம், அவரை கொண்டாடக்கூடிய நகரம், அங்க போகணும்னு ஆசை. சரி அதை விட ரஷ்யாவுக்கு போலாம். ஏன்னா வந்து ரஷ்யாவுடைய பார்லிமெண்ட் ரொம்ப அழகா இருக்கும், அங்கே தமிழ் வார்த்தைகள் வேற இருக்குன்னு சொல்லி சமூக வலைதளங்கள படிச்சேன். அது உண்மையா பொய்யா, ரஷ்யாவுடைய பார்லிமெண்ட் எப்படி இருக்கிறது, ரஷ்யாவுடைய வீதிகள் எப்படி இருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்க, அந்த
தம்பி துரை, நீங்க எந்த நாட்டுக்கு தான் போனீங்க?
உணவுகள் எப்படிப்பட்டதெல்லாம் நிறைய சுவாரஸ்யமா படிக்க படிக்க ரொம்ப ஆர்வமா இருக்கு. ரஷ்யாவுக்கு போயிடுவோம் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. ரஷ்யாவுக்கு போயிடலாம் முடிக்கும் போது செலவு அதிகமா இருக்கு ரஷ்யாவுக்கு போறதுக்கு. அப்போ சைனாவுக்கு போயிட்டு வந்துருவோம். சைனாவுடைய வாள் வந்து ரொம்ப ஃபேமஸான வாள், சீன பெருஞ்சுவர். நம்ம சீன்ஸ் படத்துல கூட அழகா ஐஸ்வர்யா ராய் பிரசாந்த் வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த சீன பெருஞ்சுவர் ஆடிருப்பாங்க.
பூக்கள் ஒளிந்திருக்கும்.
அந்த சீன பெருஞ்சுவரை பார்க்கணும். நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது படிச்சது சீன பெருஞ்சுவர் உலக அதிசயங்களை ஒண்ணுன்னு. அப்ப அங்க போயிருவோம், சீனாவுக்கு போயிருவோம். சீனாவுடைய சாப்பாடு நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகளும் நூடுல்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவோம். நூடுல்ஸ் உடைய பிறப்பிடமே சீனான்னு தான் சொல்றாங்க. அப்ப சீனாவுக்கு போயிடலாம்னு முடிவு பண்ணியாச்சு.
சீனா மட்டும் இல்லைங்க, தென்கொரியாலே வந்து நூடுல்ஸ் பிரியர்கள் வந்து அப்படியே வெறித்தனமா சாப்பிடக்கூடிய ஆளுங்களா இருக்காங்க.
சீனாவுக்கு போலான்னு முடிவு பண்ணியாச்சு. போயிட்டு வர வழியில சிங்கப்பூர் போயிட்டு வருவோம், மலேசியாவை சுத்தி பார்த்து வந்துருவோம்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது என்கிட்ட பாஸ்போர்ட் இல்லைங்கிற விஷயம். 2018ல இருந்தா பாஸ்போர்ட்டை புடுங்கி அரசாங்கம் வச்சிருச்சேன். இப்போ பாஸ்போர்ட் இருந்தாதான் இந்தியாவை தாண்டி போக முடியும். எல்லாருக்கும் குடும்பத்துல பாஸ்போர்ட் இருக்கு, அவங்க எல்லாரும் போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஏதாவது ஒரு தடவை கூட்டி போட்டு போ, சீமான் ஐயா கூடவே சுத்துற, தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போயிரு, வீட்லயே இருக்க மாட்டேங்கிற, ஒரு வருஷம் ஜெயிலு, வெளியே வந்ததுக்கு அப்புறம் தேர்தல் பரப்புற பிரச்சாரம் எங்கேயுமே இல்ல. ஒரு 4 நாள் எங்களை எங்கேயாவது கூட்டு போயா, வெளிநாடு வேண்டாம், உள்ளூர்லயே கூட்டு போ அப்படிங்கிறாங்க.
பொறுப்புமா, எங்க தம்பிக்கு பொறுப்பு அதிகம், என்ன பண்றது? இருந்தாலும் குடும்பத்தையும் பார்த்துக்கிறணும். என் தங்கச்சி சொல்றது சரிதான். துரை, அடுத்த தடவை நிறைய நீங்க வந்து வெளியில கூட்டிட்டு போங்க அவங்கள, சரியா?
கொடைக்கானலும் போயாச்சு, ஊட்டி 2-3 தடவை போயாச்சு, கேரளாவுக்கு ஒன்றும் இது இல்ல, சீசன் இல்ல. எல்லா இடங்கள்லயும் வந்து வெயில் தான் அடிக்குது. அது இல்லாம தேர்தல் வர நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு, போக முடியாது. கர்நாடகால எங்கேயாவது போலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கேயும் கடுமையான வெயில். ஆந்திராவுக்கு எங்கேயாவது போலாம்னு பார்த்தோம்னா அங்கேயும் கடுமையான வெயில், தேர்தல் பிரச்சாரம் வேற போயிட்டு இருக்கு. சரி எங்க போலாம்? ஒரு முறையாவது பிளைட்ல போகணும்னு பிள்ளைகள் ஆசைப்பட்டு பிளைட்லயும் போனோம், பாஸ்போர்ட்டும் இல்லை. எங்க போலாம் எங்க போலாம்னு முடிவெடுத்த இடம் தான் அந்தமான். அந்தமான் போனதுல பிரச்சனை இல்லை, போட்ட ஒரே ஒரு புகைப்படத்துல ஒட்டுமொத்தமான திமுகவுடைய ஐடி விங்கும் நான் என்னமோ லண்டன்ல போய் உதயநிதி ஸ்டாலின், அவருடைய நண்பர் ரத்தீஷ், அவருடைய குடும்பத்தார்கள்லாம் போயிட்டு மகிழ்ச்சியா தனி விமானத்துல போய் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அப்படி நான் போன மாதிரியும்
போகணும்னா அவங்க மட்டும்தான் போகணும்னு அப்படி அவசியம் இல்லையே, நம்மளும் போகலாமே, நமக்கும் காலம் இருக்குல்ல. எல்லாரும் வந்து வெளிநாட்டுக்கு சுத்தி வர காலம் வரும், சரியா? பண்ணுவோம்.
இல்ல ஐயா மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் மாதிரி கொடைக்கானல்ல போயிட்டு அப்படியே கோல்ஃப் விளையாட்டார் இல்லையா, கிரிக்கெட் பேட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சார் இல்லையா, அது மாதிரி நான் செஞ்ச மாதிரியும், இங்க இருந்து போய் மதுரைக்கு தனி விமானத்துல போய் விளையாட்டு வர்ற மாதிரியும் நினைச்சாங்க போல இருக்கு. நான் என்னுடைய பணத்துல 2 மாசத்துக்கு முன்னாடியே திட்டமிட்டு அந்த 2 மாசம் திட்டமிட்டதுல வந்து டிக்கெட்டை போட்டு வச்சு, அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர்கள் மூலியமா அங்க கொஞ்சம் எந்த விதியில கொஞ்சம் மலிவா சீப் அண்ட் பெஸ்டா நல்லா இருக்கும் அப்படின்னு பிளானை போட்டு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தா, அந்த ட்ரிப்பை வச்சுக்கிட்டு என்னமோ நான் அந்த ட்ரிப்புக்கு 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா செலவழிச்ச மாதிரியும், அதை எல்லாத்தையும் தாண்டி குடும்பத்தோட போயிட்டு வந்ததுக்கு அந்தமான்ல போய் இடம் வாங்குறதுக்காக தான் சாட்டை துரைமுருகன் போயிருக்காரு. சீமான் அந்தமானுக்கு எதுக்கு சாட்டை துரைமுருகன் அனுப்புறாரு?
இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும்போது துரை, பின்னாடி ஒரு புகைப்படம் போட்டிருக்கீங்களே, அது நீங்க வந்து போட்ட உடனே முகநூல்லையும் சரி ட்விட்டர்ல எல்லாம் சரி அன்னைக்கு வந்து ஒரே பரபரப்பு தான். ஆமா, பெரிய வைரல் அந்த புகைப்படம். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு பாக்குறதுக்கு.
எதுக்கு அனுப்புறாரு தெரியுமா? அந்தமான்ல இடம் வாங்குறதுக்கு சீமான் முடிவு பண்ணிட்டாரு. அதுவும் அவருடைய மச்சான் அருள்மொழி தேவன் பேர்ல வாங்க முடிவு பண்ணிருக்காரு. அதற்கு தான் சாட்டை துரைமுருகனை அனுப்பிவிட்டு அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்காக சீமான் சொன்னாரு. கபிலன்னு ஒருத்தர் ஒரு ட்வீட் போட்டுதாப்ப. எப்படி தான் ஏன் கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு உண்மையிலேயே பெரிய ஆச்சரியமாயிருச்சு. அப்படியே சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே நடந்த உண்மையை பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி அப்படியே சொல்லியிருக்கிறான். எனக்கு உண்மையை பாராட்ட வியக்கிற எவ்வளவு பெரிய உளவு பிரிவு பாருங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நம்ம துரையோட ஸ்பெஷல் என்னன்னா, வாழைப்பனையில ஊசி இல்லை, ஆனா சுருக்கு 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 சுருக்குன்னு வந்து வார்த்தையில குத்துறாரு பாருங்க.
உண்மையிலே அந்த சீமான் அவர்கள் அந்தமானுக்கு என்னை இடம் வாங்கத்தான் அனுப்பிச்சாரு. அவருடைய மச்சான் அருள்மொழித்தேவன் பேர்ல இடம் வாங்கத்தான் அனுப்பிச்சாரு. இடம் எந்த இடம் தெரியும்ல? 2026 எப்படியும் நாம்தமிழர் கட்சியுடைய ஆட்சி வந்துரும். அண்ணன் சீமான் என்ன சொன்னது, 2026 நாம்தமிழர் ஆட்சி வந்துரும். வரும்போது இங்க இருக்கக்கூடிய இந்த திமுகவில் இருந்து கொண்டு அவதூறு பரப்பக்கூடிய, வன்மத்தை பரப்பக்கூடிய, அயோக்கியத்தனங்களை செய்யக்கூடிய, ஆத்துமலை கொள்ளடிக்கக்கூடிய, கனிம வளத்தை கொள்ளடிக்கக்கூடிய, அதே போல வந்து கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய, அடுத்தவன் நிலத்தை அபகரிக்கக்கூடிய இவன் எல்லாத்தையும் கைது பண்ணி ஜெயில போடணும். அதுக்கு நமக்கு புழல் ஜெயிலு பத்தாது, பாளையங்கோட்டை பத்தாது, திருச்சி பத்தாது, வேலூர் பத்தாது, கடலூர் பத்தாது. ஏன்னா அவ்வளவு அயோக்கிய பயலுக இருக்காங்க, அவ்வளவு கஞ்சா வியாபாரிகள் இருக்காங்க, அவ்வளவு வந்து தமிழ்நாடு முழுக்க சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டவன், ஆத்து மண்ணில கனிம வளத்தை கொள்ளையடிச்சவன், மரத்தை வெட்டி வித்தவன், மலையை வெட்டி வித்தவன், மலைமுழுங்கி மகாதேவன்கள் அவ்வளவு பேர் இருக்கான். ஊழல் லஞ்சத்தை திளைச்சவன் அத்தனை பேர் இருக்கான். இவன் அத்தனை பேரையும் கைது பண்ணி அடைக்கணும்னா ஒரே ஒரு இடம் தான் இருக்கு, அந்தமான் ஜெயில் மட்டும்தான். அந்த ஜெயிலை எப்படியாவது விலை பேசி வாங்கிட்டு வந்து தம்பி அப்படின்னு சொல்லிதான் சீமான் அவர்கள் நினைச்சார். நானும் ஜெயில ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு அந்த ஜெயிலை எப்படி விலை பேசலாம், எப்படி மேற்கு வங்காளத்துடைய அரசை பேசி இந்திய அரசை பேசி அந்த சிறையை நீங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு பேசுறதுக்காக தான் சீமான் நினைச்சிருந்தாரு.
हे प्रभु, हे हरिनाम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ?
அந்த ஜெயில் மட்டும் இல்ல, அந்த அந்தமான்லயே அறிவாலயம்னு ஒண்ணு இருக்கு. யாரு? திமுகவுடைய சொந்த ப்ராப்பர்ட்டி அந்தமான்ல இருக்கு.
சூப்பர்.
அந்த அறிவாலயத்திற்கு அறிவே இல்லாத இவர்களுக்கு எதுக்கு அறிவாலயம்? பேர் அறிவாலயம், இவங்களுக்குமே அறிவு கிடையாது. அறிவு இருந்தா இணையதளங்களை உட்கார்ந்து பொய்யை பரப்புவாங்களா? தவறான செய்தியை பரப்புவாங்களா? குடும்பத்தோடு நான் சுத்தி பார்க்க போனா சீமானனுடைய மச்சானுக்கு நான் இடம் வாங்க போனேன், சீமான மச்சான் இடம் வாங்க போனா சீமான மச்சான் அனுப்பிடுவாரு, அவருடைய சொந்தக்காரன் அனுப்பிடுவாரு. எதுக்கு என்ன அனுப்பணும்? இல்ல ஒரு ஊரை போய் சுத்தி பார்க்க போனா இடம் வாங்கத்தான் போகணுமா? அப்படியோட எண்ணம் என்னன்னா, இவர்களுடைய தலைவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுல இடம் வாங்கத்தான் போவாங்க போல இருக்கு. இப்போ இந்த வெளிநாட்டுல போயிட்டு அந்நிய முதலீடு இருப்பதற்காக ஐயா ஸ்டாலின் போனாரு, உதயநிதி ஸ்டாலின் போனாரு, குடும்பத்தோட எல்லாரும் போனாங்கல்ல. அந்நிய முதலீடு இருக்க போறத நம்ம கிட்ட சொல்லிட்டு அங்க போய் இன்வெஸ்ட் பண்ண போனாங்கல்ல. அதே மாதிரி நம்மளும் நினைக்கிறான், தன் தலைவர்கள் போலவே மத்தவனும் இருப்பான் போல இருக்கு. வெளியூருக்கு போனாலே, வெளிநாடு போனாலே, வெளி மாநிலம் போனாலே அந்த ஊர்ல போய் என்ன இன்வெஸ்ட் பண்ணலாம், என்ன வாங்கலாம் நிக்கிற இவர்கள் தலைவர்களை பார்த்து பார்த்து வளர்ந்த இவர்கள் நம்மையும் அப்படி நினைக்கிறான்.
புத்தி எப்படிலாம் அது சிந்திக்குது பாருங்க. இதுக்கெல்லாம் நல்லா ஷார்ப்பா இருக்குது புத்தி. ஐயோ,
பாஸ்போர்ட்டை புடிங்கி வச்சுட்டாங்க, வெளிநாடு போக முடியலன்னு அந்தமான் போயிட்டு வரதுக்கு இந்த கதறு கதறாங்கன்னா உண்மையிலே பாஸ்போர்ட் வாங்கிட்டு பல நாடுகளுக்கு போகணும்னு சொல்லி நமக்கு தோணுச்சு. பேரா சைலிங் மட்டும் இல்ல, பேரா கிளைடிங், பேரா சூட் ரைடிங் எல்லாம் பண்ணணும். சரி, அதை விடுங்க. இப்ப அந்தமான் என்னப்பா பார்த்தேன்
காலம் வரும் துரை, காலம் வரும். நீங்க சொல்ற அந்த நாட்டுக்கெல்லாம் நீங்க வந்து பாஸ்போர்ட் வாங்கிட்டு நீங்க வந்து போவீங்க. அது ஒரு காலம் வரும், சரியா? பார்ப்போம்.
அப்படின்னா உண்மையிலே அந்தமான் ஒவ்வொருத்தரும் போக வேண்டிய இடம். நிறைய செலவாகுமே. நிறைய பேர் கேட்டது உங்களோட பாஸ்போர்ட்லயே எப்படி போனீங்க? அந்தமானுக்கு பாஸ்போர்ட் முதல்ல தேவையில்லை. அந்தமான் இந்தியாவுடைய ஒரு நிலப்பரப்பு, மேற்கு வங்காளத்துடைய பாராளுமன்ற தொகுதியில வருது. ஒரு பாண்டிச்சேரி போல ஒரு யூனியன் டெரிட்டரியாக செயல்படுது, ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டது அந்தமான். இந்த அந்தமான் 1943ல இருந்து இந்தியாவுடைய கட்டுப்பாட்டு, அதாவது வெள்ளக்காரன் ஆட்சி காலத்திலேயே முதன் முதலாக இந்தியாவுடைய கட்டுப்பாட்டுல வந்த முதல் பகுதி, அதாவது இந்திய கொடி ஏற்றப்பட்ட முதல் இடம் அந்தமான். 1943ல ஏற்றியவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அதாவது சுதந்திர இந்தியாவுடைய முதல் பகுதி அந்தமான். அந்த அந்தமான்ல யார் வாழ்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3,80,000 பேர் வாழ்றாங்க. அதுல 18 விழுக்காடு தமிழர்கள். எந்த தமிழர்கள்? இலங்கையிலிருந்து வந்த தமிழர்கள், பர்மாவிலிருந்து வந்த தமிழர்கள், இங்கே தென் மாவட்டங்களிலிருந்து போன தமிழர்கள். அதே போல அந்த அந்தமான் சிறையில இருந்த போராளிகளுடைய சிறைவாசிகளுடைய குடும்பத்தாருடைய அவருடைய பின்னணி, இவர்கள் தான் அந்தமானுடைய பூர்வகுடி மக்கள்.
அதாவது தமிழர்கள் இல்லாத நாடே இல்லை போல இருக்கு. எல்லா நாட்டிலையும் இருக்காங்க போல இருக்கு தமிழர்கள். அது ரொம்ப பெருமையா இருக்கு.
அதே போல வந்து பெங்காலிகள் அதிகமா இருக்காங்க. அந்தமானுடைய அலுவல் மொழியா எது இருக்குன்னு பார்த்தா ஹிந்தி, ஆங்கிலம், தமிழ். அந்தமானில் பேசுகிற மொழியாக வங்காள மொழியும் தமிழும் ஹிந்தியும் இருக்கிறது. இப்படி இருக்காங்க. அதே போல வந்து பழங்குடியின மக்களும் அந்தமான்ல சின்ன சின்ன குட்டி குட்டி தீவுகள்ல வாழ்ந்து வராங்க. இப்ப அந்தமான் நம்ம போய் இறங்கின உடனே அங்க நமக்கு தம்பி அமுதன் ஒரு தம்பி தான் வந்து கூடவே வந்து வழிகாட்டினாரு. அவர் நாம்தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர் அந்தமான்ல. அவர் வந்து கிட்டத்தட்ட 4 நாட்கள் அங்க தங்கியிருந்த போதும் முழுமையாக எல்லா இடங்களையும் வந்து குழந்தைகள் மகிழ்விக்கிறது போல, குழந்தைகள் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறது போல இடங்களுக்கு கொண்டு போனாங்க.
நீங்க தென்கொரியாவுக்கும் வரணும், அதுக்கு காலம் வரும், வர வைப்போம், சரியா? குடும்பத்தோட நண்பர்கள் எல்லாரும் நீங்க வந்து தென்கொரியாவுக்கும் வரணும் துரை. வரும் வரும், காலம் வரும்.
குறிப்பா அந்தமான்ல போய் இறங்கின உடனே அந்தமானுடைய சிறைக்கு தான் கொண்டு போனாங்க. அந்தமான் அப்படின்னாலே ஜெயில் தான். ஜெயிலுக்காக தான் அந்த தீவே வந்து உருவாக்கப்பட்டது. அதை பழங்குடியின மக்கள் வாழ்ந்திருந்தாலும் கூட வெள்ளைக்காரன் வந்து அந்த இடத்தை சீரமைச்சு அங்க வந்து ஏன் அந்த அந்தமான தேர்ந்தெடுத்தானா, இந்தியாவுக்குள்ள எங்க ஜெயில வச்சாலும் தப்பிச்சு போயிடுறாங்க, இல்ல வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடுறாங்க, பிரச்சனை பண்றாங்க, உறவினர்கள் வந்து சிறையை முட்டுக்கிறாங்க, அவங்க ஏதாவது ஒரு சிறை காவலர்களோ ஏதாவது அதிகாரியை வந்து செட் பண்ணி வெளியே போயிடுறான். ஆனா அந்தமான்ல இங்கிருந்து போன கொடுமையான தவறு பண்ணோம்னா வெள்ளைக்காரனுடைய பார்வையில கொடுமையான தவறு பண்ணுவாங்க. இந்தியாவுடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் வெள்ளைக்காரனுக்கு தான் குண்டு வச்சவங்க, அப்புறம் வந்து வெள்ளைக்காரன் போட்ட சட்டத்தை மதிக்காம இருந்தவங்க, இப்படி இந்தியா முழுக்க குறிப்பா மேற்கு வங்காளத்துல, உத்தரப்பிரதேசத்துல, மகாராஷ்டிராவில, குஜராத்ல, தமிழ்நாட்டுல இந்த குற்றப்பரம்பரை சட்டம் வந்த பொழுது அந்த சட்டத்தை மதிக்காம போராடிய உசிலம்பட்டிக்காரங்க, தென் மாவட்டத்துக்காரங்க, இவங்க எல்லாரையுமே அந்தமான் சிறையில கொண்டு போய் அடைப்பதற்காக அந்த சிறையை கட்டுறாங்க. சிறைக்கு போன பிறகுதான் தெரியுது அது சிறை அல்ல, அது மிகப்பெரிய ஒரு வதை முகாம். உண்மையிலே அந்தமான் ஜெயிலுக்கு போய் பார்த்தவங்களுக்கு தமிழ்நாடு சிறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணி பார்த்தீங்களா? நம்ம ஏற்கனவே பாளையங்கோட்டை, திருச்சி, புழல் இந்த 3 சிறைகள் இருந்ததுனால ஒரு சிறை எப்படின்னு தெரியும், வெள்ளக்காரனுடைய கட்டமைப்பு எப்படின்னு தெரியும். வெள்ளக்காரன் கட்டிய சிறை தான் இங்க இருக்கக்கூடிய திருச்சி மத்திய சிறையும் பாளையங்கோட்டை சிறையும் மத்த மத்திய சிறைகள்லாம், அதாவது புழல் தவிர்த்து விட்டு மத்த எல்லாமே வெள்ளக்காரன் கட்டிய ஜெயிலு. அதே வடிவமைப்போடு தான் இங்கேயும் கட்டப்பட்டிருக்கு. ஆனா என்ன வித்தியாசம்னா அங்க 3 மாடி, கிட்டத்தட்ட ஒரு 7 கோபுரம், நடுவுல வந்து ஒரு சூரிய கதிர்ல 7 கதிர் போனா எப்படி இருக்குமோ அதுதான் அந்தமான் சிறை. அதுல 3 1943 நடந்த அந்த போர்ல வெள்ளைக்காரனை குண்டை போட்டு அடிச்சிடறான். மத்த அந்த 4 பிளாக் மட்டும் தான் இன்னும் மிச்சம் இருக்கிறது. அது பேர் செல்லுலர் ஜெயில்னு பேரு. இந்த செல்லுலர் ஜெயில கிட்டத்தட்ட 650 அறைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த 650 அறைகள்ல கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக பலாயிரக்கணக்கான போராளிகள் வதைக்கப்பட்டிருக்காங்க. உள்ள போகும்போதே நமக்கு வந்து கொலை நடுங்குது. ஒவ்வொரு ஒரு செல்லு அப்படின்னா, ஒரு அந்த ஜெயில இருக்கக்கூடிய ஒரு செல் அப்படின்னா சின்னதா மொத்தமே வந்து ஒரு இந்த பக்கம் வந்து ஒரு 8 அடி, இந்த பக்கம் வந்து ஒரு 8 அடி, 8க்கு 8 அவ்வளவுதான் அந்த செல்லுடைய அகலம். அதுக்குள்ள மின்விசிறி இல்லாம, கழிவறை இல்லாம கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக வெள்ளைக்காரனை எதிர்த்த அந்த போராளிகள் இருந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு வந்து கண்ணீர் வருது. அதே சிறையில தான் சாவர்கர் இருக்காரு. சாவர்கர் இருந்திருக்காரு கிட்டத்தட்ட 10 வருஷம். அவரும் ஒரு கொடுமையான சிறைவாசத்தை அனுபவிச்சிருக்காரு. ஆனா வெள்ளைக்காரனுக்கு அந்த சிறைவாசத்துடைய வலியை வேதனையை தாங்க முடியாம தொடர்ச்சியா மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து அவர் வெளியே வந்ததுனால அவருடைய வரலாறு வந்து மிக மோசமான வரலாறாக மாறிப்பட்டுச்சு. ஆனா அந்த சிறையில இருந்த வரைக்கும் அவரும் கொடுமையான சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காரு. வலி தாங்க முடியாம மன்னிப்பு கேட்டு வெளியே வந்துட்டார்.
ஓ.
அதே போல அந்த சிறையில சாவர்கர் மன்னிப்பு கேட்டு போன காலகட்டத்துல மன்னிப்பு கேட்க மாட்டோம், நாங்க வந்து வெள்ளைக்காரனுக்கு அடிமையா இருக்க மாட்டோம், அவன் சூவை நக்க மாட்டோம்னு சொல்லி பல பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. எவ்வளவு மோசமான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்னா, ஒரு நாளைக்கு வந்து ஆயிரக்கணக்கான தேங்காயை கொண்டு போட்டுருவாங்க. தேங்காயை போட்டுட்டு கையாலேயே அந்த தேங்காயை ஒரு ஒரு இது கொடுத்துருவாங்க, ஒரு கம்பி மாதிரி, அதை உரிக்கணும், அது ஒரு தண்டனை. அதே போல வந்து அந்த தேங்காயை உடைச்சி உள்ள இருந்து தேங்காய் சில்லு எடுத்து காய வச்சு தேங்காயை போட்டு அரைச்சி எண்ணெய் எடுக்கணும். எண்ணெய் ஒரு குறிப்பிட்ட அளவு எண்ணெய் ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பா எடுத்தே ஆகணும். அது ஒரு வகையான தண்டனை. அந்த தண்டனை பெற்ற அந்த எந்திரங்கள்லாம் உள்ள வச்சிருக்காங்க. தேங்காய் உரிக்கிற தண்டனை, தேங்காயிலிருந்து எண்ணெய் எடுக்கிற தண்டனை, அதாவது வேலையவே தண்டனை மாதிரி கொடுத்துருக்கிறான். எப்படி வஉசிங்க வந்து செக்கு இழுத்தாரோ அதே போல அங்கேயும் மரச்செக்கு இருக்கிறது. அந்த செக்கையும் அங்க மாடு கூட இழுக்கிறதுல செக்கை வந்து வஉசி இழுத்தாரு, அங்க மனிதர்கள் வந்து இழுத்திருக்காங்க. தூக்கு தண்டனை என்பது ரொம்ப சாதாரணமா இருந்தது. அந்தமான சிறையை பொறுத்தவரை சர்வசாதாரணமா தூக்கு தண்டனை போயிட்டு ஒரு 3 தூக்கு இருந்துச்சு. அந்த 3 தூக்க பார்க்கும்போது ஒரு நிமிஷம் நான் அப்படியே நின்னுட்டேன்.
பார்க்கும்போதே கொஞ்சம் பயமா இருக்கு பாருங்க. இந்த 3 தூக்கு கயிறு நிக்குது.
ஏன்னா எத்தனை ஆயிரம் உயிர்கள் அந்த தூக்குல வந்து பலியாகி, அதை நினைச்சு பார்க்கும் போதே வந்து நம்மள கற்பனை பண்ணி பார்க்க முடியல. இப்போ அந்த தூக்கு தண்டனை மேடைக்கு கீழே அடைச்சு வச்சிருக்காங்க. ஆனா ஒரு காலத்துல அந்த தூக்கு தண்டனை மேடை வந்து கீழே முழுக்க முழுக்க தண்ணி இருந்திருக்கிறது. அதாவது தூக்கு தண்டனை போட்டு பலகை திறக்கும், பலகை திறந்த உடனே அப்படியே கீழே விழுவாரு. கீழே விழுந்த அப்படியே தண்ணிக்குள்ள போய் நேரா கடலுக்குள்ள போயிடுவானா. செல்லு அந்த சிறைக்கு பின்னாடி முழுக்க கடல். அப்ப அந்த கடல் தண்ணி வந்து அந்தமான் சிறைக்குள்ள வருவது போல வச்சிருக்காங்க. சரி, அந்த உடம்பு கீழே விழுந்த உடனே அப்படியே போய் கடலுக்குள்ள போற மாதிரி மீன்களுக்கு இரையாவது போல, இல்ல அப்படியே கடல்ல மிதந்து கிடக்கும். அதாவது உடலை கூட உறவினர்களுக்கோ இல்லை யாருக்குமோ ஒப்படைக்க வேண்டிய தேவையே இல்லாம அந்தமான் சிறையை வடிவமைத்திருக்கிறான் வெள்ளைக்காரன். அந்த ஒவ்வொரு அடியிலையும் வைக்கும் போதும் வெள்ளைக்காரனுடைய பூட் சத்தம் அந்த சிறையை இன்னும் அதிர வைக்கிறது. 3 மாடியுமே முழுமையாக நாங்க பிள்ளைகளோட பார்த்தோம். அப்ப பிள்ளைகள் எல்லாருமே சொன்னேன், இந்த மாதிரி சிறையில வந்து பாளையங்கோட்டை ஜெயில எப்படி இருக்கும், வேலூர் மத்திய சிறை எப்படி இருக்கும், அதே போல இந்த சிறையில தான் 57 நாட்கள் இதே போல ஒரு ஜெயில தான் நான் பாளையங்கோட்டையில இருந்தோடனே எனக்கே ஒரு இதா இருந்துச்சு. ஏன்னா அந்த திருப்பி ஒரு நம்ம இருந்ததை போல ஒரு சிறை, அந்த சிறையை மீண்டும் வந்து பாக்குற வாய்ப்பு போது உண்மையிலே ஒரு நிமிஷம் வந்து ஒரு அதிர்வை உருவாக்கி.
எப்படி கட்டி வச்சிருக்கான் பாருங்க. அந்த காலத்திலேயே வெள்ளைக்காரன் திறந்தா கீழே தண்ணி, அப்படியே தண்ணியோட போக வேண்டியதா போல இருக்கு. ஒவ்வொன்று திட்டம் போட்டு தான் கட்டியிருக்கான்.
சிறையினுடைய வழியை தாண்டி பெருவழியாக இருந்தது. அந்த சிறையில இருந்த சிறைவாசியுடைய பெயர்களை எல்லா வரிசையா பதிச்சிருக்காங்க. அதுல தமிழர்களுடைய பெயர் மட்டும் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டது.
பெங்காலுடைய பேர் இருக்கு, உத்தரப்பிரதேசனுடைய பேர் இருக்கிறது, குஜராத்துடைய பேர் இருக்கிறது, ஆந்திராவை சேர்ந்தவருடைய பேர் இருக்கிறது, மலையாளிகளுடைய பேர் கூட இருக்கிறது.
அடப்பா.
ஆனால் தமிழர்களுடைய பேர் நான் எங்கு தேடி கிடைக்கல. ரெண்டே ரெண்டு தமிழருடைய பேர் இருப்பதாக இறுதியா ஒரு தம்பி சொன்னாரு.
என்ன இது?
ஆனா நான் அதை பார்க்கல. எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, ஆயிரக்கணக்கான தமிழர்கள் அங்கே சிறை வைக்கப்பட்டதாக சொல்றாங்க. உசிலம்பட்டியை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருந்தா சொல்றாங்க, தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க இருந்தா சொல்றாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இத்தனை பேர் இருந்ததா சொல்றாங்க. ஆனா யாருடைய பெயரும் அங்கே குறிப்பிட இல்லை. வரலாறு முழுமையாக மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிறைக்கு வெளியே வீர சாவர்கர் பூங்கா, வீர சாவர்கர் பார்க் இருக்கு. அந்த அந்தமானுடைய போர்ட் பெயர், தலைநகருடைய ஏர்போர்ட்டுக்கு பேரு வீர சாவர்கர் ஏர்போர்ட்.
சூப்பர், அருமை அருமை.
அந்தமான் சிறையில ஒவ்வொரு நாளும் வந்து 1 மணி நேர ஒரு இது நடத்துறாங்க, ஒரு திரையிட ஒரு ஷோ நடத்துறாங்க. மாலை 6 to 7, 7 to 8, 8 to 9, மூணு மூணு காட்சிகளா ஒரு திரைப்படம் போல 1 மணி நேரம் அந்தமான் சிறை எப்படிப்பட்ட சிறை, அந்த சிறையினுடைய வரலாறு என்ன, அது யார் உருவாக்குனது, யார் யார் இங்க இருந்தாங்க, எப்படியெல்லாம் அந்த சிறைவாசிகள் கஷ்டப்பட்டாங்க, சாவர்கர் எப்படி கஷ்டப்பட்டாருன்னு சொல்லி 10 நிமிடம் அந்த 1 மணி நேரத்துல சாவர்கருடைய வரலாறு மட்டும் 10 நிமிடம் திரையிடப்படுகிறது. அதை நான் மறுக்கல.
நீங்களும் வந்து பாருங்க. சாட்டை துரைமுருகனுக்கு நீங்க அந்த அவரோட வலைவலிக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தம்பியை வளர்த்து விடுங்க, சரியா? அவர் இன்னும் அப்படியே வளர்ந்துட்டே போவார். சாட்டை துரைமுருகன், உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து உங்களுடைய அலுவலக திறப்பு விழான்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி, புரட்சி வாழ்த்துக்கள். அப்படியே எங்க பாசறை வலையொலி NTK_KOREA அதுக்கும் நண்பர்கள் உறவுகள் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, மகிழ்ச்சி. நாம் தமிழர்.